அனைவருக்கும் மதிய வணக்கம். நாம் இன்று பார்க்க போகும் தலைப்பு மின் கற்றல், E- learning. மின் கற்றல் என்பது மின் தொழில்நுட்பத்தின் உதவியுடன் நடைபெறும் கற்றல் முறையாகும். இதில் கணினி, இணையம், மொபைல், லேப்டாப் போன்ற டிஜிட்டல் சாதனங்கள் மூலம் கற்றல் நடைபெறுகிறது. மின் கற்றலின் பொருள் எலக்ட்ரானிக் லேர்னிங் என்பதன் சுருக்கம் E- learning. ஆன்லைன் வழியாக மாணவர்கள் தங்களுக்கான வேகத்தில் கற்றுக்கொள்ளும் முறை. மின் கற்றலின் முக்கிய அம்சங்கள்: நேரம் மற்றும் இடத்தால் கட்டுப்படாத கற்றல், எனி டைம் எனிவேர் லேர்னிங். சுயநிலை கற்றல், செல்ஃப் பேஸ்டு லேர்னிங். மல்டிமீடியா பயன்பாடு, உரை, படம், வீடியோ, ஆடியோ, அனிமேஷன். இணையம் வழியாக இணைப்பு, ஆசிரியர் மற்றும் மாணவர் ஆன்லைனில் தொடர்பு கொள்ளுதல். மதிப்பீடு ஆன்லைன் மூலம் ஆன்லைன் ஆன்லைன் குவிஸ், அசைன்மெண்ட்ஸ் இதெல்லாமே. இந்த கூகுள் கிளாஸ் ரூம் இதுக்கு எடுத்துக்காட்டாக சொல்லலாமா? கூகுள் கிளாஸ் ரூமில் பார்த்தீங்கன்னா அசைன்மெண்ட் என்ன எழுதணும் அப்படின்னு ஆசிரியர் அதில் போட்டாங்கன்னா, மாணவர்கள் எழுதி அசைன்மெண்ட்டை அந்த கூகுள் கிளாஸ் ரூம்லேயே போட்டிங்கன்னா அந்த கூகுள் கிளாஸ் ரூம்லேயே ஆசிரியர் அதை திருத்தி கொடுத்துருவாங்க. அதே மாதிரி குவிஸி அட்டன் பண்ணிங்கன்னா நீங்கள் என்ன மார்க் வாங்கியிருக்கீங்கன்றது அதுவே காட்டும். இதெல்லாம் தான் நம்ம மின் கற்றல் முறை அப்படின்னு சொல்கிறோம், எடுத்துக்காட்டு அதெல்லாம். மின் கற்றலின் வகைகள் இதில் பார்த்தீங்கன்னா சிங்க்ரனைஸ் லேர்னிங், ஒத்திசைவு முறைன்னு சொல்லுவோம். நேரடியாக ஆன்லைனில் ஆசிரியரும் மாணவரும் ஒரே நேரத்தில் பங்கேற்பது. இப்போ Google Meet, Zoom Meet, Microsoft Teams, Webex இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த லிங்க் போட்டோம்னா அந்த லிங்க் வழியாக மாணவர்கள், ஆசிரியர்கள் ஒரே நேரத்தில் ஆன்லைனில் ஒன்று கூடி கற்றல் கற்பித்தல் முறை நிகழாது தான் நம்ம என்னென்னு சொல்கிறோம், மின் கற்றல் அப்படின்னு சொல்கிறோம். இது வந்து ஒரு பேர் ஒத்திசைவு முறை. அடுத்தது ஒத்திசைவு இல்லா முறை, ஆசிங்க்ரனைஸ் லேர்னிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாணவர்கள் தங்களுக்கு ஏற்ற நேரத்தில் கற்றுக்கொள்வது. இது வந்து நாங்கள் இப்போ ரெக்கார்டட் வீடியோ, இப்போ நீங்கள் வீட்டில் இருக்கீங்க, நாங்கள் ஆன்லைன் கிளாஸ் வச்சா நீங்கள் அதுக்கு வர முடியறதில்ல, சரிங்களா? ஒர்க் போயிடுறோம், பகல் டைமில் வே நேரம் இருக்கிறதில்ல. அதனால நாங்கள் என்ன பண்ணுறோம், இதை ரெக்கார்ட் பண்ணி ரெக்கார்டட் வீடியோவாக போடுறோம். அப்போ உங்களுக்கு டைம் இருக்கும் போது இதை நீங்கள் பரீட்சைக்கு பக்கமாக போட்டு கேட்பீங்க. அதற்காக இது ஒத்திசைவில்லா முறைன்னு சொல்கிறோம். ஒத்திசைவு முறைனா எல்லோரும் ஆசிரியரும் மாணவரும் ஒரே டைமில் ஒரே லிங்க்கில் வந்து ஜாயின் பண்ணுறது. இது வந்து ஆசிரியர் அவங்க பாடத்தை நடத்தி உங்களுக்கு அனுப்பிடுவாங்க. நீங்கள் உங்களுக்கு வேண்டிய நேரத்தில் உங்களுக்கு எப்போ படிக்கணும்னு தோணுதோ அப்போ போட்டு கேட்பீங்க. இதுதான் ஒத்திசைவில்லா முறை, மாணவர்கள் தங்களுக்கு ஏற்ற நேரத்தில் கற்றுக்கொள்வது. இதுக்கு recorded videos, online notes, discussion forums இது எல்லாமே சொல்லலாம். மின் கற்றலின் நன்மைகள். இது நேரம் மற்றும் இடம் பற்றிய சுதந்திரம், தனிப்பட்ட வேகத்தில் கற்றல், அவங்கவுங்களுக்கு இஷ்டப்பட்ட நேரத்தில் எந்த இடத்துல வேணாலும் உட்காந்து படிக்கலாம். இதுக்கு இன்டர்நெட் கனெக்ஷன் இருந்தால் மட்டும் போதும். நேரம் இடம் அதெல்லாம் எங்கேயுமே பார்க்க வேண்டியதில்லை. காதில் வந்து இயர்ஃபோனை போட்டுட்டு எங்கே வேணாலும் மொபைலை கையில் வச்சுட்டு நம்ம பாட்டுக்கு படிக்கலாம். ஒரு ட்ரெயினில் போகும்போது படிக்கலாம், பஸ்ஸில் போகும்போதும் படிக்கலாம், டூ வீலரில் போகும்போது கூட காதில் அப்படியே இயர்ஃபோனை போட்டுட்டு இதை ஆன் பண்ணி விட்டுட்டு கேட்டுகிட்டே போகலாம். அதனால் இடம் நேரம் இதற்கு கட்டுப்பாடு கிடையாது. பல்வேறு வளங்கள் மற்றும் உலகளாவிய அறிவு அணுகல், சுற்றுச்சூழலுக்கு உகந்தது. இதில் பேப்பர் பயன்படுத்துதல் குறைவு. சரிங்களா? கிளாஸில் மேம் டீச் பண்ணாங்கன்னா அதை நம்ம நோட்ஸ் எடுக்கணும். இதுக்கு அந்த மாதிரிலாம் கிடையாது. சும்மா அப்படியே காதில் போட்டு மேம் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டாவே நம்ம எக்ஸாம் எழுதிடலாம். மாணவர்களின் ஆர்வத்தை அதிகரிக்கும் அதிகரிக்கும் புதுமையான உள்ளடக்கம்னு சொல்கிறாங்க. இந்த மின் கற்றலினுடைய குறைகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நேரடி மனித தொடர்பு குறைவு. இப்போ கிளாஸில் டீச்சர் ரியலாக நடத்துகிற மாதிரியே இருக்காது. சரிங்களா? அவங்க கரெக்டாக என்ன பாயிண்ட்டுன்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. நம்ம அது என்ன பாயிண்ட்டு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் படிச்சுட்டு போயிட்டே இருப்போம். அதுதான். இணைய வசதி இல்லாத மாணவர்கள் புறக்கணிக்கப்பட வாய்ப்பு. நிறையா பேர் ஏம்மா கிளாஸ்க்கு வரல கூகுள் மீட்டுக்கு அப்படின்னா, எனக்கு நெட் கனெக்ஷனே இல்லைங்க மேம், கிளாஸில் வந்து என்னால் ஜாயின் பண்ணவே முடியல. அப்போ அந்த இடத்துல இன்டர்நெட் ஃபெசிலிட்டிஸ் ரொம்ப குறைவாக இருக்கும் அவங்க ஏரியாவில். அதனால் அந்த மாதிரி இணைய வசதி இல்லாத மாணவர்கள் இந்த மின் கற்றலில் வந்து இணைய முடியாமல் போக வாய்ப்பு உள்ளது. கண் மற்றும் மன அழுத்தம் ஏற்படலாம். ரொம்ப நேரம் அந்த மொபைல், இப்போ கொரோனா டைம்லலாம் பார்த்தீங்கன்னா காலையில் எட்டரை மணிலேருந்து சாயந்தரம் அஞ்சு மணி வரைக்கும் என்ன பண்ணுவாங்க, ஆன்லைன் கிளாஸே வச்சுட்ருப்பாங்க. அப்போ குழந்தைங்க வந்து அந்த மொபைலையே பார்த்துட்டு இருக்கிறதுனால கண் ஒரு மாதிரி மயமயன்னு இருக்கும். அதே மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸு, மன அழுத்தம் ஏற்படலாம். இதெல்லாம் சொல்கிறாங்க மின் கற்றலினுடைய குறைகளாக. தன்னாட்சி மற்றும் கட்டுப்பாடு தேவையானது அப்படின்றாங்க. மின் கற்றலுக்கான தளங்கள், பிளாட்ஃபார்ம்ஸ் என்னென்னலாம், மின் கற்றல் எதன் வழியாலாம் நம்ம இப்போ ஸ்வயம் எக்ஸாம் நீங்களாம் எழுதுவீங்க, அதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மின் கற்றல் தான், இந்த பிளாட்ஃபார்ம் தான். அதே மாதிரி N P T E L, Byju's, Coursera, EdX, Unacademy, Khan Academy இது எல்லாமே மின் கற்றலுக்கான பிளாட்ஃபார்ம்ஸ்னு சொல்கிறாங்க. அடுத்தது மின் கற்றல் இன்றைய கல்வி உலகில் புதுமையான திறன் சார்ந்த உலகளாவிய கற்றல் போக்காகும். இது பாரம்பரிய கற்றலை பூர்த்தி செய்து கற்றலின் புதிய பரிமாணத்தை உருவாக்குகிறது. Thank you. அடுத்த வகுப்பில் சந்திக்கலாம். நன்றி.